ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம் பார்த்திங்கன்னா, பஜ்ஜி மாவு கலக்கி என் பிள்ளைங்களுக்காக வெங்காயம் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு இங்கே பாருங்கள் பஜ்ஜி போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே செய்யலாம். ஆமாம், இன்றைக்கி கொஞ்சம் லீவ் போட்டாச்சு. ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே வேலை தான், இன்றைக்கி அரை நாள் லீவ் போட்டாச்சு. வெங்காயம் பெரிய வெங்காயம் பஜ்ஜி சூப்பராக வந்திருக்கா? நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன் பஜ்ஜி மாவு, வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த பஜ்ஜி மாவு தான் வாங்கினேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நம்ம வீட்டிலையே நம்ம வந்து எண்ணெய் நம்ம ந நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி போட்டு நல்லா போட்டு கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு நல்லது. கடைகளில் வாங்குறத விட கடைகளில் வாங்குறத குறைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மாவு போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு வெங்காயம் தான் போட்டேன். ரெண்டு வெங்காயம் போட்டாலே அவ்வளோ பஜ்ஜி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து செலவழிச்சோம்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கலாம். தவிர்க்க முடியாத நேரத்தில் கடையில் வாங்கிக்கலாம். இத்தனை எல்லா நேரம் கடையில் வாங்கி கொடுக்காதீங்க பிள்ளைங்களுக்கு. வீட்டிலையே மேக்ஸிமம் செஞ்சு கொடுங்க. S Dhanamagiya naan சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், கடைகளில் வாங்குறத குறைச்சிக்கோங்க. அந்த எண்ணெயை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இப்போ நான் இந்த எண்ணெய் இவ்வளோ தான் இவ்வளோ தான் உங்களுக்கு வீடியோவில் எவ்வளோ தெரியும் தெரில, நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே நான் வேறு ஏதாவது குழம்பு ஏதாவது யூஸ் பண்ணிக்குவேன். அவ்வளோதான் முடிஞ்சு. அன்றைக்கோட அந்த எண்ணெயை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆனால் கடைகள் அப்படி இல்லை, எண்ணெயை காய்ச்சி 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 அந்த சட்டியில் இருக்க எண்ணெய் காயிற வரைக்கும் அதை தான் போடுவாங்க. சரிங்களா? அதனால் தயவுசெய்து கடைகளில் வாங்காமல் பிள்ளைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி திருப்பி போட்டோம்னா நல்லா வந்துடும். இது ஏற்கனவே எடுத்த பஜ்ஜி. அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. ரெண்டு வெங்காயம் தான், ரெண்டு பெரிய வெங்காயம் தான் நறுக்குனேன். கொஞ்சோண்டு மாவு போட்டேன், அவ்வளோதான். அவ்வளோ ஆளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு குட்டி குட்டியாக இருந்தால் நிறையா சாப்பிடுவாங்க. நல்லா வெந்துருச்சு. வெந்திருந்த பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம்.
நல்லா செவந்து வெந்துருச்சு பாருங்கள். வெந்து அந்த நுர நுர அடங்கிரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நுர அடங்கிருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். கடையில் போடுற மாதிரி சேஃபாக வேணும்னா நம்ம மெதுவாக பார்த்து போட்டுக்கலாம். சேஃபாக இல்லைனாலும் நம்ம வீட்டில் செய்கிறது நமக்கு அப்படி தான் இருக்கும். நம்ம சேஃபாக வேணும், டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா கடையில் வாங்கி சாப்பிட்றோம், டேஸ்ட்டு ஆனால் ஹெல்த்தி வீட்டில் செஞ்சோம்னா நம்ம ஹெல்த்தியாக நம்ம நம்ம யோசித்து செய்வோம். இந்த எண்ணெயில் போடணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வோம். எடுத்துடலாம். வெந்துருச்சு. ரொம்ப வெந்தாலும் கருகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் வடை சூப்பராக வந்துருச்சு. நல்லா உள்ளேயும் வெந்திருக்கு, மொறு மொறுன்னு இருக்கா? சரிங்களா? சூப்பராக வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைங்களுக்கு கடையில் உணவுகளை தழு தவிர்த்துட்டு வீட்டிலேருந்தே செஞ்சு கொடுங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். S Dhanamagiya naan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. காலை வணக்கம்.